ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா SBOவில் demo work எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிடலாம். இந்த கூகுளில் SBO portal ORG log இதை கொடுத்துருவோம். SBO website இப்போ கிளிக் பண்ணி உள்ளே போகலாம். லாகின் போயிடலாம். இப்போது நம்ம வந்து ஐடியை லாகின் பண்ணலாம். இப்போ வந்து உள்ளே வந்தாச்சு. இதில் வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு வீடியோ பார்க்கறதுக்கு எலிஜிபிள் இருக்கா அப்படின்றத செக் பண்ணணும். அது நீங்கள் டேஷ்போர்ட் கிளிக் பண்ணீங்கன்னா அது உள்ளே போனீங்கன்னா காட்டுவாங்க. இந்த இடத்துல தெரிஞ்சு பார்த்தீங்களா, 4/9/2024. அப்போனா இவங்களுக்கு மட்டும்தான் இந்த டாஸ்க் ஓப்பன் ஆகும், மற்றவங்களுக்கு ஓப்பன் ஆகாது. நீங்கள் போய் செக் பண்ணுங்கள், அந்த எந்த டேட்டில் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும்ன்றதை இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம டாஸ்க் பண்ணலாம். டுடே டாஸ்க் கிளிக் பண்ணியாச்சு. இவங்க என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, கோ டு கூகுள், கூகுள் போக சொல்கிறாங்க, கூகுள் குரோம் போக சொல்கிறாங்க. அடுத்தது வந்து அமேசான் ஆப்பை சர்ச் அதோட வெப்சைட்டுக்கு போக சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு எதுக்காக நான் குரோம் ப்ரௌசரை உள்ளே போக சொன்னேன் அப்படின்ற பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ரெண்டு டேப் ஓப்பன் பண்ணணும். நீங்கள் வந்து டெலகிராமில் இருக்க லிங்க் கிளிக் பண்ணி போனீங்கன்னா உங்களால் ரெண்டு டேப் ஓப்பன் பண்ண முடியாது. அதனால குரோம் ப்ரௌசரில் நீங்கள் வந்து போனீங்கன்னா ரெண்டு டேப் ஓப்பன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க போகலாம். நம்ம குரோம் ப்ரௌசரில் தான் இருக்கும் ஆல்ரெடி, அதை ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க. நம்ம குரோம் ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ வந்து அடுத்ததை வந்து இன்னொரு டேப் ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு amazon.in போட்டு சர்ச் பண்ணலாம். இப்போ அமேசானோட வெப்சைட் வந்துடுச்சு. இதில் எதாச்சும் நம்ம ஒரு ப்ராடக்டை கிளிக் பண்ணலாம். மொபைலே போவோம். நிறைய மொபைல், இந்த சாம்சங் மொபைல் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுறேன்.
கிளிக் பண்ணியாச்சு. இப்போ இதனோட லிங்க் நம்ம எடுக்கணும். இதனோட லிங்க் எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணோடனே இங்கே வந்து காப்பின்ற ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இது பண்ணிங்கன்னா இங்கே காப்பி ஆகிடும். அப்படியே பேக் கொடுங்க. இன்னொரு பேக் கொடுத்து இந்த டேப் வந்து பழைய டேப் நம்ம வந்து SBO போர்ட்டலுடைய வெப்சைட்டுக்கு வந்துடுங்க. வந்துட்டோமா? இவங்க அடுத்தது வந்து என்ன சொல்கிறோம், ஓப்பன் அமேசான் ஆஃபீஷியல் நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இது நம்ம ப்ராடக்ட்டையும் செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ யூஆர்எல்லையும் நம்ம காப்பி பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது என்னுடைய நேமு, ஸ்டாஃப் ஐடி. இப்போ டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த வெப்சைட் உள்ளே போனோம், அமேசானா, அப்போ அமேசான் இங்கே டைப் பண்ணுறோங்க. சூஸ் டைப்னா நம்ம ஃபேஸ்புக்கில் போனோமா, யூடியூபா, இன்ஸ்டாகிராமா, இல்லை வெப்சைட்டா? நம்ம வெப்சைட்டில் தானே போனோம், நம்ம வெப்சைட்டை கொடுத்துட்டோம். அப்புறம் நம்ம அங்கே காப்பி பண்ணோம் பார்த்தீங்களா URL, அந்த URL இங்கே பேஸ்ட் பண்ணுங்க. பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் அப்படின்றத நம்ம கொடுக்கணும். சப்மிட் கொடுத்தாச்சு. Your task has been successfully submitted and payment and 5 rupees also added to your working wallet. Your next task will be allowed on, அதாவது 3 நாள் கழித்து நம்ம வந்து திரும்பவும் இது பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இன்னைக்கு சில பேர் வந்து இன்னைக்கு பண்ணியிருக்க மாட்டீங்க. ஏன்னா நான் 4ஆம் தேதி ஒரு 11 o'clock தான் அவர் ஓப்பன் பண்ணியிருந்தார். அதனால் நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க. அது வந்து நம்ம 5ஆம் தேதியும் பண்ணலாம். சில பேர் கேட்பீங்க 5ஆம் தேதி இருக்குது எனக்கு அப்படின்னு. 5ஆம் தேதி இருக்கிறவங்களும் பார்க்கலாம், 4ஆம் தேதி இருக்கிறவங்களும் 5ஆம் தேதி பார்க்கலாம். அதாவது ஒருத்தர் வந்து 3 நாளைக்குள்ளே அந்த டாஸ்க்கை பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ அமௌண்ட் எவ்வளோ ஆட் ஆயிருக்குன்றத நம்ம பார்க்கலாம். டேஷ்போர்டு போவோம். டேஷ்போர்டு கீழே வந்தீங்கன்னா டாஸ்க் வாலெட் இது இருக்குது பார்த்தீங்களா, இதில் 5 rupees பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிருக்குது உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி தான் இது ஒரே கண்டென்ட் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வராது. ஒவ்வொரு நாளையும், அதாவது ஒவ்வொரு வாட்டி 3 டேஸ்க்கு அப்புறம் மாறும்ல, அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாறிட்டே இருக்கும் உங்களுக்கு. இதே இந்த ஒர்க்கே இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to all.